Hi friends, Ayyanar Thunai serial next ப்ரோமோவில் கல்யாண சர்டிஃபிகேட் விஷயத்தில் நிலா பயங்கரமாக கோவப்பட்டு சோழன் கிட்ட கத்துறாங்க. ஆனால் சோழன், எனக்குமே தெரியாதுங்க, ஏங்க என்கிட்ட கத்துறீங்க, உங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பா, பொண்ணானா பொண்ணுக்கு மட்டும்தான் பாதிப்பு இருக்குமா, பசங்களுக்கெல்லாம் இதில் எந்த பிரச்சனையும் இருக்காதா அப்படின்னு அப்படியே சமாளிக்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கிளம்பும்போது நிலா கிட்ட எதுவுமே பேச முடியல. அவங்களும் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டாங்கங்கிறதுனால நேராக வீட்டுக்கு போயிடலாம், இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்தால் இங்கே பயங்கரமான ஒரு பிரச்சனையை வளர்த்து விட்டுருக்காரு சேரன் அப்படிங்கிற மாதிரி சோழன் நினைக்கிறாரு. ஏன்னா இவங்க நல்லதுக்காகவும் ஊரில் இருக்கிறவங்க யாரும் எதுவும் பேசிடக்கூடாது, அந்த பொண்ணுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த ரிசப்ஷனவே அரேஞ்ச் பண்ணாரு. அவர்கிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் செலவு பண்ணி சேரன். ஆனால் இதை புரிஞ்சுக்காம சோழன் காய்ச்சி பூச்சின்னு கத்துறாரு. ஏற்கனவே அவங்க அவங்க அப்பாவோட விஷயத்துல அப்படி இப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க, நீங்கள் எதுக்கு நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன கேட்டிங்களா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு நிலா முன்னாடியே கத்துறாங்க. அதுக்கப்புறம் நிலா அமைதியாக போய் உள்ளே உட்காந்துக்கிறாங்க. நம்ம சேரனுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. இவ் அதாவது அவ்வளோ கோவமாக இருந்தாலும் இதை பற்றி நான் சொல்லித்தானே ஆகணும், ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் இன்வைட் பண்ணிட்டோமே, இதுக்கும் மேலே பெரியப்பா வீட்டுக்காரங்க அத்தைங்கள்லாம் நம்மளை அவமானப்படுத்துவாங்களே அப்படின்ட்டு வேறு வழியே இல்லாமல் நிலா கிட்ட போய் பேசி, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வாமா, இன்னைக்கு ஒரு நாள் எங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, உன்னோட சோகத்தை கொஞ்சம் ஆற போடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் சோழன்கிட்ட திரும்பவும் கத்துறாங்க, எனக்காக நிறைய பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கல்ல, எனக்காக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க, எங்கள் ஊரில் எங்கள் மானத்தை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலாவும் சம்மதிச்சு நல்லபடியாக ரிசப்ஷன் நடக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.